ஹாஜா மொய்தீன் அவர்கள் இதற்கு வாழ்கிறது என்ற தலைப்பில் பதில் சொல்ல வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னல் ஹம்துலில்லாஹ் வ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு.
என்ன குறிப்பெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குதே.
நடுவர் எங்க கட்சியா அவங்க கட்சியான்னு எல்லாருக்கும் குழப்பம் வந்துச்சு. ஏன்னா முதல்ல வாழ்கிறது இதுவரைக்கும் நாங்கள் நிறைய பட்டிமன்றத்தில் பேசியிருக்கோம், இதுவரைக்கும் நான் ஜெயிச்சதே கிடையாது. ஆனால் இன்றைக்கி நாங்கள் ஜெயிக்க போகிறோம்.
இன்ஷா அல்லாஹ்.
ஏன்னா
அதை நான் முடிவு பண்ணுறேன், நீங்கள் பேசிட்டு போங்க தலைவரை, உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
அதுக்கு தானே வந்திருக்கோம் தலைவர், அதுக்கு தானே வந்திருக்கோம். என்ன பேச போகிறோன்னு தெளிவாக இருந்தோம்னா என்ன பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு தன்னால் புரிய வந்துடும். இப்போ என்னடா இப்போது அவர் சொன்னாப்புல சின்ன குழந்தைங்கள்லாம் மொபைல் யூஸ் பண்ணுறாங்க, என்ன பண்ணணும்னு தெரியாமல் அதில் அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறப்ப, தாயின் கருவறைக்குள் இருக்கும் குழந்தைக்கு நீங்கள் வைத்திருக்கும் மொபைலில் ஆடியோ வழியாக நீங்கள் கேட்கும் ஹதீஸோ குர்ஆனோ என்னவென்றாலும் அந்த தாயின் கருவறைக்குள்ள குழந்தைக்கு புலப்படும். அந்த குழந்தை 10 மாதம் கழித்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒவ்வொரு வருடம் கழித்து கழித்து அந்த தாயின் குழந்தைக்கு நீங்கள் ஆற்றப்பட்ட ஒவ்வொரு ஹதீஸும் குர்ஆனும் அவங்க ஆடியோ வழியை கேட்ட குழந்தைக்கு தன்னால் அதால் சொல்லப்படும். அதுக்கு உதாரணம், சில குழந்தைகள் இப்போ கல்வி அறிவை பற்றி நீங்க சொல்றீங்க, அந்த குழந்தை இப்போ 4 வயதே ஆகிறது. அந்த குழந்தைக்கு குர்ஆனை பற்றி, ஹதீஸை பற்றி, கலிமாவை பற்றி ஆட்டோமேட்டிக்காக பேசிட்டு இருக்கு.
இல்லை, இதை கொஞ்சம் எனக்கு ஹஜபாய், இதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க. தாயின் கருவறைக்கு இருக்கக்கூடிய குழந்தைக்கு எப்படி
ஒரு தாய் ஆடியோ வழியாக குர்ஆன் ஹதீஸை கேட்கும்போது,
ஆடியோ வழியா எப்படி கேட்பாங்க? அதை
அது அந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்கும்போது தாயின் கருவறையில் அந்த குழந்தையும் கேட்டுட்டு தான் இருக்கும்.
அவங்க தாய் கேட்கணும். தாய் கேட்கும்போது அவங்க குழந்தை கேட்கும்.
குழந்தையும் கேட்கும்.
Very good, super. சொல்லுங்க.
குழந்தையும் கேட்க தான் செய்யும். ஆராய்ச்சியிலையும் நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றன.
Very good.
ஓகேவா? அப்போ அவங்க இவர் ஹசரத்து சொன்ன மாதிரி வீழ்கிறது என்று சொன்னதை வந்து இதுலேயே அடிபட்டு போகுது. அடுத்தபடியாக ஜாகிர் நாயக். யாருக்கெல்லாம் ஜாகிர் நாயக் தெரியாதுங்க? தெரியாதவங்க யாராவது இருக்கீங்களா? யாராவது நேரில் பார்த்துருக்கீங்களா? நேரில் பார்த்துருக்கீங்களா? நேரில் பார்த்துருக்கீங்க. இப்போ இடையில இப்போது அந்த சுலபிகாத் இது மீட்டிங் வந்து போய் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் இது வரைக்கும் எத்தனை வாட்டி நீங்கள் வீடியோவில் தான் பார்த்துருப்பீங்க, சமூக ஊடகங்களில் தான் அவர் ஆற்றிய உரையை பார்த்துருப்பீங்க. நான் எங்களுக்கு மெசேஜ் கிடச்ச ஒரு 15 நிமிடம் தான் இருக்கும், நாங்கள் அங்கே போயிட்டோம். அப்போது சமூக ஊடகங்கள் இதுலேருந்து உங்களுக்கு தெரியுதா தெரியலையா, வாழுங்களா வாழலையான்னு? அவர் எப்படி வளர்த்தது ஃபுல்லாமே ஊடகங்கள் வழியாக தான் இஸ்லாத்தை. இதுக்கு மேலே நான் வந்து வேற எந்த உதாரணத்தையும் சொல்லி நீங்கள் வீழுகிறதுன்ட்டு பேச போறீங்கன்னு எனக்கு தெரியல. அப்புறம் இவரை பிறந்த நாள் கொண்டாடுறதை பற்றி பேசினாப்புல, நம்ம மிலாடி நபி ஏன் கொண்டாடுறோம்? மிலாடி நபியோட அர்த்தங்கள் என்ன? இதுக்கு மேலே உதாரணம் தேவையில்லை. ஏன்னா ஹதீஸு குர்ஆன் எல்லாத்தையுமே நம்ம இது பண்ணி ஆதாரமாக காட்டி மேற்கோள் காட்டி எத்தனையோ கோலோச்சிகள் அதை பற்றி பேசி ஊடகங்கள் வழியாக நமக்கு ஆற்றிய உரைகள் கேட்டி வரக்கூடிய ஒவ்வொரு கோலோச்சிகளும் உரையாற்றியிருக்கிறார்கள். அதே போல இது தானாக ஒவ்வொரு விஷயமும் நடக்க வேண்டும் என்றால் நம்ம இஸ்லாத்தின் ஊடகங்கள் வழியாக வாழ்கிறது என்று முடிவு செய்து தலைவர் அவர்கள் எங்களுக்கே தீர்ப்பு தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தலைவர் கொஞ்சம் கவனிக்கணும்.
வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
தலைவரை நல்லா கவனிச்சிங்கன்னா தீர்ப்பு சொல்லிடலாம். வர்றவங்களாம் சும்மா சொல்லிட்டு போறீங்களே தவிர ஒன்றும் கவனிக்கிற மாதிரி தெரியலையே. வாழ்கிறது என்ற அணியில் வந்து நம்முடைய ஹாஜா மொய்தீன் சகோதரர் அவர்கள் பல விஷயங்களை சொல்லியிருக்கார். அதாவது அந்த சமூக ஊடகங்களின் மூலமாக கேட்கக்கூடிய அந்த ஒலி கற்றைகள் தாயின் கருவறைக்கு சென்று அந்த குழந்தையை வந்து வளர்த்தெடுக்குது அப்படின்னு சொல்லி, இது வந்து சாத்தியமான ஒன்று. ஏன்னு சொன்னால் வந்து அந்த காலத்திலே வந்து வழிமார்கள்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடிய பெரிய பெரிய அவுலியாக்கள்லாம் வந்து தாயார் ஓத ஓத அந்த குர்ஆனுடைய அந்த சப்தங்களை குழந்தை கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கேட்டு கேட்டு பிறக்கும் பொழுதே நிறைய குழந்தைகள் ஹாஃபிலாக பிறந்ததை நம்ம பார்க்குறோம். அப்போ அதனால தான் வந்து கருவுற்ற தாய்மார்கள் நல்ல விஷயங்களை பேசணும், நல்ல விஷயங்களை கேட்கணும். அதே மாதிரி நம்ம முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்த பெண்கள் அதிகமாக குர்ஆன் ஓதுறதை கேட்டு நல்ல விஷயங்களை இது பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்களை எடுத்து சொல்லி அதன் மூலிமா வரக்கூடிய அந்த சமூகத்தின் மூலமாக இந்த என்னது இந்த சமூக ஊடகத்தின் மூலமாக இந்த சமுதாயம் வாழுது அப்படின்னு கருத்தை வச்சிருக்காரு.
அப்புறம் விஐபிகள் நேரடியாக பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்குது. வெறும் ஆன்லைனில் பார்க்குறத விட என்ன நேரடியாக பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு சமூக ஊடகம் நமக்கு கொடுக்குது. அதனால் எப்படி சமூகம் வாழுதுன்னு சொல்லிட்டு தெரியல, அது இவங்க சொன்னாலும் சொல்லுவாங்க, நமக்கு தெரியல, சொல்லியிருக்காரு. அப்புறம் பிறந்தநாள் கொண்டாட்டம் தப்பு தானே, ஆனால் மீலாது விழா கொண்டாடுறீங்களே, அப்போ அது சமூக ஊடகத்தில் கிடைச்ச நன்மை தானே அப்படின்னு சொல்லி ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது இன்னொரு நாளைக்கு பேசிப்போம். மீலாது நாளில் இஸ்லாமிய நிகழ்ச்சிகள், இஸ்லாம் சம்பந்தப்பட்ட பயான்கள் எல்லாமே சமூக ஊடகங்களில் சென்று வாழ்கிறது அப்படின்ற கருத்தில் நம்ம பார்த்தாலும் கூட பல்வேறு கருத்துக்களை வைத்திருக்கின்றார். அப்போது இந்த வீழ்கிறது அணி இப்போ வந்து பார்க்குது, என்னால் நம்ம இவ்வளோ சொல்லி இவங்க அடங்க மாட்டேங்கிறாங்க, நம்ம கூட மோதிக்கிட்டே இருக்கிறாங்க, இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு சரியாக பதிலடி கொடுக்கறதுக்கு வீழ்கிறது என்ற அணியில் வரக்கூடிய சகோதரர் ஹசன் குதுஸ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தலைவரே, இன்றைய இஸ்லாமிய சமூகம் சமூக ஊடகங்களால் வீழ்கிறது என்ற தலைப்பில் நான் பேச வந்திருக்கிறேன்.
பேசுங்க பேசுங்க.
அது சில குறிப்புகள் நான் கூறுகிறேன். ஒன்றாவது, சமூகத்தின் நேரத்தை அது கொள்ளையடிக்கிறது. இரவில் இளைஞர்கள் யுவதிகள் சரியான நேரத்தில் தூங்குவதில்லை. நேரம் தவறி தூங்குவதும் அதனால் ஃபஜ்ர் தொழுகையை தவறு விட்டு விடுகிறார்கள். அலி ரலியல்லாஹு மிக அழகாக சொல்வார்கள், கடந்த காலத்தை வாங்கும் பணக்காரன் உலகத்தில் பிறக்கவில்லை என்று. கடந்த காலம் நடந்த காலத்தை நாம் யோசித்து ஒன்றும் செய்ய முடியாது. நம் முன்னோர்கள் சொல்வார்கள், கடந்த காலம் என்பது உடைந்து போன பானை, வருங்காலம் என்பது மதில் மேல் பூனை, நிகழ்காலம் என்பது கையில் இருக்கும் வீணை. அந்த வீணையை வந்து யாரும் சரியாக யூஸ் பண்ண தெரியல. அந்த வீணையை வீணடித்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இஸ்லாமிய சமூகம் வீழ்கிறது, இவங்கெல்லாம் வாழ்கிறது என்று பேசினாங்க, இதனால் வீழ்கிறது. இந்த சமூக ஊடகங்களால் கணவன் மனைவி நிறைய பிரச்சனைகள் வருகின்றன. எப்படி வாழ வேண்டும் வாழக்கூடாது என்பது அவர்களுக்கு புரியவில்லை. இவர் குழந்தையை பற்றி சொன்னார். குழந்தை குரான் ஓதும்போது வயிற்றுக்குள்ளாரே பேச கேட்டுக்கிறாங்கன்னு. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு கையில் மொபைலில் கொடுத்தாதான் சாப்பிட்றேங்கிறாங்க. அந்த கையில் மொபைலில் கொடுத்து என்ன செய்கிறாங்க? களிமாவை போட்டு விட்றாங்க, இல்லை உள்ள குரான் ஹதீஸா போட்டு விட்றாங்க, இல்லை ஏதோ ஒரு கேம் ஓடுது, இல்லை ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள ஒரு இது கார்ட்டூன் ஓடுது. அதை வச்சாதான் இப்போ குழந்தைங்க சாப்பிட்றேங்குது, இல்லைன்னா சாப்பிடல. இப்போ சமீபத்தில் படித்தது, விளையாடுறதுக்கு மொபைல் கையில் கொடுக்கலன்னு 4 வயசு குழந்தை தூக்கில் தூங்கி இருக்குது. அது சமீபத்தில் வந்த ஊடகத்தில் வந்த செய்தி அது.
இப்போ குழந்தைய வந்து தாலாட்டி பாடின காலம் அந்த காலம். இந்த காலத்தில் கலிமா சொல்லியும் பாடுறதில்ல, வேற எது சொல்லியும் செய்யறதில்ல. மொபைலில் ஒரு பாட்டை போட்டு விட்டு தூங்குங்க, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு அப்படி போயிடுறாங்க. அப்படி சமூக ஊடகங்கள் பெரியோர்களை மதிப்பது குறைந்து விட்டது. குறிப்பாக பெற்றோர்களை மதிக்காமல் நம் பெண் பிள்ளைகள் அடுத்த சமுதாய ஆண்களை விரும்பி காதல் திருமணம் செய்து கொண்டு மதம் மாறிவிடுகிறார்கள். இது நிறைய நடக்கின்றது நம்ம சமூகத்தில். இது யாருக்குமே அது புரியறதில்லை. இது வாழ்கிறது என்று இவங்க பேசுறாங்க. எத்தனை பெண்கள் அடுத்த சமுதாயத்து ஆண்மகனை காதலித்து கல்யாணம் செய்து கொண்டு ஓடிவிடுகிறார்கள். இது பெரியவர்களுக்கு மன உளைச்சல். இது ஏதாவது ஒரு செய்தியை நீங்க பரப்பணும் அப்படின்னா இது உண்மையா இல்லை பொய்யா அதெல்லாம் பார்க்கறது இல்லை. ஒரு ஆளை அனுப்பி விட்டுட்டா வரிசையா ஒரு 100 பேர் அப்படியே டர் டர் டர்னு அனுப்பி விட்டுறாங்க செய்தி எல்லாத்தையும், இது உண்மையான. இந்த கொரோனா காலம், கொரோனா நடந்துச்சுல்ல, கொரோனா காலத்துல ஒரு ஆயத்து வந்துச்சு. ஆயத்து கொரோனான்னு ஏதோ ஒன்று வச்சு ஒரு ஆயத்து வந்துச்சு, அது ஃபுல்லாக பரப்பி விட்டாங்க. பாருங்க, கொரோனா வந்திருக்குது, அதனால தான் கொரோனா வந்துச்சு, அது வந்துச்சு, இது வந்துச்சுன்னு பரப்பி விட்டாங்க. இது வந்து சமுதாயத்தில் வாழ்கிறது. எப்படி வாழும்? இதெல்லாம் தான் வீழ்ச்சி. இணையதளங்கள் இன்றைக்கு தொழுகையை ஆண்களிடமிருந்து பிரித்து இருக்கிறது, திலாவத்தை பிரித்து இருக்கிறது, திக்ரை பிரித்து இருக்கிறது. ஆகவே இது வீழ்ச்சிக்கு காரணம் என்று என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சவர் ஹசன் உதுஸ் அவர்கள் சில ஆழமான கருத்துக்களை வந்து சிந்திக்கிற அளவுக்கு வச்சுட்டு போயிருக்கார். இஸ்லாமிய சமூகம் இந்த சமூக ஊடகங்களால் வீழ்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள், நேர விரயம், அதாவது நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்தியது கிடையாது. வெறும் மொபைலாக கையில் வச்சுக்கிட்டு நான் அது எது எதுக்கு எந்த நேரத்தை ஒதுக்கணுமோ அந்த நேரத்தை ஒதுக்குறது கிடையாது. அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனைகள் இப்போ ஃபோன்லேயே பார்க்குறோம் எல்லாமே. சமூக ஊடகங்கள் வாயிலாக தலாக் விடுற பிரச்சனை கூட நிறையா வந்துட்டு இருக்கிறத சொன்னார். அதே மாதிரி குழந்தைகளுடைய பிரச்சனை, ஃபோனை கொடுத்தா தான் குழந்தைங்க என்ன செய்யுது, சாப்பிடுது. ஃபோனை பிடிங்கிட்டோம்னா சாப்பிட மாட்டேங்குது, படிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகள். குறிப்பாக ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயம், இந்த பெண் பிள்ளைகள் அடுத்த சமூக பசங்களோட ஓடி போகிற விஷயம். அந்த ஃபோன் மூலியமாக தான் எல்லா தொடர்புகளும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இந்த ஃபார்வர்ட் மெசேஜ் கொரோனா காலத்தில் கொரோனான்னு சொல்லிட்டு குரானில் வந்த இது, அது வேற ஒரு ஆயத்து வந்ததை கொரோனான்னு சொல்லிட்டு போட்டு மக்கள் பரப்பி விட்ட விஷயங்கள் நல்லா இதெல்லாம் வந்து ஆழமாக சிந்திக்க வேண்டிய விஷயங்கள். உண்மையிலேயே அவர் சொல்கிறத பார்த்தோம்னு சொன்னால் சமூகம் வீழ்ச்சியை நோக்கி தான் போயிட்டு இருக்குதோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இன்னும் அதிகமாக வந்துட்டே இருக்குது. தீர்ப்பு இப்போவே அதை சொல்லி பிடிச்சிடலாமான்ற யோசனை கூட வருது. இருந்தாலும் இன்னும் 2 பேர் நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் ஏன் அதுக்குள்ளே அவசரப்படுறீங்க, நாங்கள் அதுக்கு பதில் சொல்லுவோம்ல, எங்கள் தலைவர் வேறு இருக்கார்ல அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதனால் இதுக்கு சரியாக பதில் தரத்துக்கு நம்முடைய நியூடர் முகமது சித்திக் அவர்களை வாழ்கிறதே என்ற தலைப்பில் பேசுவதற்காக வேண்டி அன்புடன் அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நடுவர் அவர்களே, எதிரணிக்காரங்க தலைப்பை மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? நீங்கள் தலைப்பை சொல்லுங்க பாப்போம்.
ஆமாம், அதாவது தலைப்பு சமூக ஊடகங்கள் இஸ்லாமியம் வாழ்கிறதுங்கிற தலைப்பில் நான் பேச வந்திருக்கிறேன். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கணவன் மனைவிக்கு வந்து பிரச்சனை வந்துடுது, பிள்ளைங்க வந்து மொபைல் நோண்டிகிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லி அவங்க அந்த இஸ்லாமியம் வந்து வீழ்கிறதுங்கிறத வந்து அவங்க வந்து அவங்க தான்
இல்லை, அவங்களாம் சமூகம் இல்லையா? இல்லை, கணவன் மனைவி பிள்ளைங்களாம் சமூகம் தானே, அதை தான் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சமூகம் வந்து ஊடகங்களை பற்றி தான் நம்ம பேச வந்திருக்கிறோம் நடுவர் அவர்களே. நம்ம வந்து குடும்ப வாழ்வியலை பற்றி நம்ம பேச வரல, ஊடகங்களை பற்றி பேச வந்திருக்கிறோம். ஊடகங்களை வச்சு பார்க்கும்போது இஸ்லாமிய ஊடகம் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத தான் உண்மை. பொதுவாக இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ குவைத்தில் K-Tic மூலியமாக உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எத்தனை வாட்ஸ்அப்பு, எத்தனை குழுமங்கள் நீங்கள் வந்து வச்சிருக்கிறீங்க, அது மூலியமாக உலக அளவில் நம்மளுடைய கேட்டிக்கோடைய
அடிமடியிலே கை வைக்கிறீங்களே,
செய்திகள் எல்லாம் உலக அளவில் போயிட்டுருக்கு. இதை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாம் வளர்கிறது அப்படிங்கிறது இது மூலியமாக உங்களுக்கு தெரிய வரும். அடுத்தபடியாக இப்போ ஊரில் ஒரு பயான் நடக்குது, டக்குன்னு நம்ம என்ன சொல்கிறாங்க, அப்தார் அஜர்த்து சேலத்தில் பயான் பேசுனாங்க, சசூதீன் அஜர்த்து சென்னையில் வந்து இந்த பயான் பேசுனாங்க, நாங்கள் கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சில நல்ல விஷயங்கள்லாம் வந்து எடுத்து அனுப்புகிறாங்க. அதுக்கு இந்த ஊடகம் வந்து ரொம்ப பயன்படுத்துது. அது அல்லாமல் எதிரணி தலைவர் வந்து ஊடகம் மூலியமாக வந்து எதுவுமே சாதிக்கலைங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்க மதர்சா நடத்துகிறதே வந்து அந்த ஊடகம் மூலியமாக தான் நடத்திட்டு இருக்கிறாங்க, ஆச்சுங்களா.
அதைத்தாங்க ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
அதனால பிரச்சனை ஒன்றும் இல்லை, அவங்க நினப்பு அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு. ஊடகம் மூலியமாக நடத்துறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லபடியாக தான் நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா. இது மட்டும் இல்லாமல் கொரோனா காலங்களில் பல நல்ல காரியங்கள் நம்ம இந்தியாவிலையும் சரி, குவைத்து விஷயம் சரி, சில நல்ல காரியங்கள் நடக்கும்போது அந்த காரியங்களை வந்து இந்த ஊடகம் மூலியமா பல பேருக்கு வந்து தெரியப்படுத்தினாங்க. இந்த ஊடகங்கள் வந்து அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்துருக்கு. சில அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இங்கே வந்த சிறப்பு விருந்தினர்கள்லேருந்து எல்லாருமே வந்து நம்மளை வந்து ஊடகம் மூலியமாக எல்லாருடைய இதுக்கும் நம்ம வந்து அனுப்பி இது பண்ணியிருக்கிறோம். இதுக்கு வந்து உதாரணமாக உங்களை கூட நாங்கள் சொல்லலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு அவார்டு வாங்காத அவார்டுங்கிறது வந்து இல்லாத ஒன்றும் கிடையாது, ஓகேங்களா?
என்ன வேற இதில் இழுத்து விடுறீங்களா? என்ன இதுல ஏன் என்ன இழுத்து விடுறீங்க?
நடுவர் அவர்களை, நீங்கள் வந்து எங்கள் அன்னைக்கு தான் நீங்கள் வந்து முடிவு சொல்ல போறீங்கிறது அது தெரிஞ்ச விஷயம். அதுக்கு நீங்கள் வந்து ஒரு கருவியாகவே இருக்கிறீங்க இல்லையா? இப்போ சிங்கப்பூர், மலேசியா எல்லா இடத்துலையும் வந்து
நான் நடுவர் பதவியை ராஜினாமா செய்கிறேன். நீ தோழ.
இங்கே உட்காந்துக்கிட்ட நீங்கள் அங்கே உள்ள அவார்டை வந்து இங்கே நீங்கள் வாங்குறீங்க. இது எது மூலியமாக சாத்தியப்படுது சொல்லுங்க? இந்த ஊடகம் மூலியமாக தான் சாத்தியப்படுது. சமூக ஊடகம் இதனால இஸ்லாம் வளருது. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் தொழுவ வைக்க முடியுமா அப்படின்ட்டு எதிரணியில் கேட்டு போகிறாங்க. தொழுவங்கிறது ஒரு கடமை. இதை வந்து ஆன்லைன்லாம் வச்சு நடத்த முடியாது. அவங்களால பேச வரல, ஏதாவது ஒரு இதை சொல்லி நம்ம வந்து சப்பை கட்டணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து ஒரு இதாக ஒரு எடுத்து வைக்கிறாங்க. இந்த மக்கா மதீனா வந்து சொன்னாங்க, உம்ரா டிவியில் பார்த்தா சரியா போச்சு அப்படின்ட்டு. ஆனால் அந்த டிவியில் பார்க்குற மக்களுக்கு வந்து ஒரு ஏக்கம் வருது. அங்கே கூடுற மக்களை பார்த்து, அங்கே செய்கிற துவாக்களை பார்த்து, அதை பார்த்த உடனே நம்மளும் அந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆவலை வந்து தூண்டுது. இந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள்லாம் வந்து இந்த ஊடகம் மூலியமா இஸ்லாம் வளருகிறது அப்படிங்கிற இது என்னுடைய தலைப்பில் பேசி இதோடு முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர் சித்திக் அவர்கள் பேசும்போது நம்மையும் இழுத்து நடுத்தரில் விட்டுருக்காரு. ஆமாம், ஆனால் அதுக்காக வேண்டி நம்ம வந்து அவர் பக்கம் சாஞ்சிருவோம்னா தெரியாது. ஏன்னா கருத்துக்களை வச்சு தான் நம்ம பதில் சொல்ல போகிறோம். யார் யார் எவ்வளோ கருத்துக்கள் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு உண்டான விடை கிடைக்கும். அதனால் எதிரணி வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால், அந்த பக்கம் சாஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு திரும்பி நீங்கள் வந்து ஏதாவது நம்மளை வந்து இழுத்து விட்றாதீங்க. அதில் சில விஷயங்கள் சொன்னார் சித்திக் பாய். ஒரு கேட்டிக்கு இந்த அளவுக்கு 20 வருஷத்தில் வளர்ந்துருக்கு, உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்குன்னு சொன்னால் ஊடகம் தானே காரணம். சமூக ஊடகங்கள் இல்லாமல் இது தெரிஞ்சிருக்காதுல்ல. வாட்ஸ்அப்லேயே இத்தனை குழுக்கள் வச்சுருக்கிறோம். அதே மாதிரி வந்து கொரோனா நேரங்களில் பல்வேறு பணிகள் பண்ணது எல்லாமே அந்த சமூக ஊடகம் மூலம் தான் வெளியே போய் இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொன்னார்.
அதே மாதிரி வந்து பல விஷயங்களுக்கு வந்து உடனடியாக ஒரு ரத்தம் வேணும் அல்லது ஒரு உதவி தேவை, ஒரு நிதி உதவி வேணும்னு சொன்னால் உடனே ஊடகம் மூலமாக சொல்கிறோம், உடனே ஒத்துழைப்பு மக்கள்கிட்ட வருதில்ல, சொன்ன உடனே குவியுதில்ல. லெபனான் நடந்த புரட்சியாக இருக்கட்டும், அல்லது வந்து ஜல்லிக்கட்டு புரட்சியாக இருக்கட்டும், அல்லது வந்து வேறு எந்த புரட்சியாக இருக்கட்டும், அது எல்லாமே சமூக வலைதளம் மூலமாக தானே ஏற்பட்டுச்சு. அப்போ இவ்வளோ நன்மை இருக்குதே, சமூகம் அதனால் வாழத்தானே செய்து, யாரும் வீழலையே அப்படின்னு கருத்தை வச்சுக்கிட்டு இறுதியாக ஒன்று சொல்லிட்டு இருக்காரு, ரொம்ப முக்கியமானது. கடமையை போட்டு நீங்கள் இதில் போட்டு நீங்கள் வந்து இணைக்கிறீங்க. கடமைன்றது வேறு, ஏக்கன்றது வேறு. தொழுகன்றது கடமை, அதே மாதிரி ஹஜ் உம்ரான்றது கடமை. ஆனால் வந்து அவங்க டிவியில் பார்த்தா அந்த ஏக்கத்தை ரொம்ப வளர்த்துக்கிட்டு அந்த கடமை நிறைவேற்ற தானே அவங்க துடிக்கிறாங்க. அப்போ இது நன்மை தானே அப்படின்ற மாதிரி தன்னுடைய வாதத்தை சிறப்பான முறையில் வைத்து விட்டு சென்றிருக்கின்றார். இப்போ தட்டு இந்த பக்கம் கொஞ்சம் சாயிற மாதிரி தெரியுது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன அங்கே 3 பேரை கேட்டு நீங்கள் முடிவு பண்ணுறதா, நாங்களும் இங்கே இருக்கிறோம்ல, நாங்களும் பதில் சொல்லுவோம்ல அப்படின்னு சொல்லி சித்திக் மற்றும் அந்த குழுவினருக்கு பதில் சொல்வதற்காக வேண்டி நம்முடைய பெரம்பலூர் அப்துல் ரஹ்மான் சரியாக வரிஞ்சு கட்டி நிற்கிறார் இப்போது. அதனால் இஸ்லாமிய சமூகம் சமூக ஊடகங்கள் வீழ்கிறது என்ற அணிக்கு வலு சேர்ப்பதற்காக அப்துல் ரஹ்மான் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இஸ்லாமிய சமூகம் சமூக ஊடகங்களால் வீழ்கிறது அப்படின்னு பேச வந்திருக்கோம். பாவமா இருக்கு.
எதிரணிக்கு தலைப்பை கரெக்டாக சொல்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை.
ஆமா, நல்லா கேளுங்க. இப்ப நம்ம சித்திக் பாயெல்லாம் வந்து என்னென்ன தெரியாம பேசிட்டு போயிருக்காரு.
பாவம் அவர் படிக்கலை, என்ன பண்ணுறது, தலைப்பை படிக்கலை.
ஊடகம் வளர்ந்துருக்குன்னு பேசிட்டு போயிருக்கிறாரு. ஊடகத்தினால இப்ப சமூகம் வளர்ந்துருக்குன்னு பேசினாரா?
ஓ, அப்படி போதா கதை? ஆ
அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாரு இவ்வளவு நேரம்? அந்த மாதிரி பேசுறதுக்கு ஏதாவதுனாக்கா பேசிக்கிட்டே போறதாப்பா.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லும் போது பார்ப்போம்.
ஆமா, அதே மாதிரி இப்போ அபுசாலி அண்ணன் சொன்னாங்க, படிப்புகள்லாம் வளர்ந்துருக்குது, ஆன்லைனில் தான் வளர்ந்துருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க.
அப்போ ஒத்துக்கிட்டீங்க அவர் சொல்கிறத, அப்படிதானே?
நாங்கள் அதுக்கு தான் கருத்து சொல்ல வரோம்ல நாங்கள்.
பதில் சொல்ல போறீங்களா? இல்லை அமைதியானோன்னு எங்க அதை ஒத்துக்கிட்டு போய் உட்காந்துட போறீங்களா அப்படின்னு நினைச்சேன்.
ஆமாம், இல்லை படிப்பு வளர்ந்துருக்குது அப்படின்னு சொல்ல வர்றாங்க. கரெக்டு தான்.
ஆ
ஆன்லைனில் படிப்பு வளர்ந்துருக்குதுன்னாக்கா இன்னைக்கு சூழலில் ஆன்லைனில் அஜர் தாங்க ஓதி கொடுத்துருக்குறாரு.
ம்,
இன்னைக்கு ஒரு சூறா மனப்பாடம் பண்ணி சொல்லுப்பா அப்படின்னு சொல்றாரு. பையன் என்ன பண்றான், குரானை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஓதி இதை பார்த்து ஓதிட்டு.
சொந்த அனுபவமா
இது பார்த்த அனுபவம் தான்.
பார்த்த அனுபவமா?
நம்ம சமூகம் அப்படித்தான் வளருது. நம்ம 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 பிள்ளைங்க அப்படித்தான் இருக்கிறாங்க.
ஆ சரி சரி.
ஆமா. அதுக்கப்புறம் அண்ணன் சொன்னாங்க, வயிற்றுல இருக்க குழந்தை தாய் வந்து குரான் ஓதும்போது அதை கேட்டு நீங்களும் கூட நீங்க சொன்னீங்க அல்ஹம்துலில்லாஹ், ஆமா அப்படித்தான் என் ஆராய்ச்சிகள் சொல்லுது.
ம்
ஆனா தாய்மார்கள் இன்னைக்கு அதை தான் கேட்குறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லை. இன்னைக்கு அந்த தாய்மார்கள் நமக்கு இப்போ குரான் ஹதீஸையோ எதுவும் கேட்கறது இல்லை. அவங்க இப்போ வாட்ஸ்அப்பை திறந்தாங்கன்னா இல்லை ஃபேஸ்புக்கை திறந்தாங்கன்னா அப்படி இப்படின்னு அதுதான் ஓடிட்டு இருக்குது. ஆமாம்.
ம்
அது போக இன்னும் அந்த சமூக ஊடகங்கள் இருக்குதே, இதுல வந்து நல்ல விஷயங்கள் பரப்புறதை விட கெட்ட விஷயங்கள் தான் நிறைய பறந்துக்கிட்டே இருக்கு. அதாவது நிறைய வியூஸ் போறதும் இல்லை நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்களும் நல்ல விஷயங்களை பதிவு பண்றாங்கன்னு சொல்லி மக்கள் என்ன பண்றாங்க, நம்புறாங்க. முதல்ல அந்த சிந்தனையை அந்த போக்கையே நம்ம சமூகம் வந்து மாற்றணும். இன்னும் நிறைய விஷயங்களை மாற்றிக்கிட்டு அந்த அந்த சமூகத்தை எப்படி நம்ம வழிநடத்தி கொண்டு போகணுங்கிறத நம்ம என்ன செய்யணும், மக்கள் அதில் இருந்து வெளியில வரணும்னு வச்சுங்களேன். இந்த சமூக இன்னும் சொல்ல போனால் பழைய காலத்துலலாம் அந்த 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 காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வைரலான பாட்டுகள்லாம் என்ன இருக்குது அப்படின்னா பாரதியார் பாட்டுகள் இருக்குது. தாயின் மணி கொடிப்பாரே, வந்தே மாதரம், இப்படி நிறைய பாட்டுகள் வைரல். அந்த காலகட்டத்தில் ஒரு மேடையில் நின்று பேசுனாங்க அப்படின்னாக்கா கீழே மக்கள் உட்காந்துருக்கவங்கெல்லாம் அந்த எழுச்சியில வந்து என்ன செய்வாங்க, அழுவாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த சமூக ஊடகங்களில் என்ன பாட்டு வைரல் ஆகுது அப்படின்னு உங்கள் பார்வைக்கே நான் விட்டுறேன். நீங்களே முடிவு பண்ணுங்க என்ன போகுது இந்த சமூகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட இப்போ வந்து வலைதளங்கள் வீட்டில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா வேலைகளையுமே வீட்டில் இருந்தே செஞ்சு முடிச்சுக்கிறாங்க. ஒரு இபி பில்லு கட்டுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு டேக்ஸ் கட்டுறதா இருக்கட்டும், இல்லை வெளியே போய் ஏதோ ஒரு வேலைகள் செய்ய வேண்டியது எல்லாமே இப்போ என்ன ஆயிடுச்சு, எல்லாமே ஆன்லைனில் கொண்டு வந்துட்டான்.
நல்லத்தானே அது.
ஆனால் முன்னொரு காலத்தில் நல்லது தான்.
ம்
ஆனால் அதில் என்ன பிரச்சனைனா, முன்னொரு காலத்தில் ஒரு இபி பில்லு கட்டல,
அப்போ முடிச்சிடுங்க நல்லதுன்னு சொல்லிட்டு.
இபி பில்லு கட்டணும் இல்லை ஒரு டேக்ஸ் கட்டணும்னா நம்ம நடந்து போய் செஞ்சோம், இல்லை ஒரு சைக்கிளில் போனோம், அது உடம்புக்கு ஒரு ஃபிசிக்கல் ஒர்க் இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாமே வீட்டில் இருந்து செஞ்சதுனால ஃபிசிக்கல் ஒர்க் இல்லை.
ம் அப்படி சொல்லுங்க, அந்த விஷயத்தை கொண்டு வரீங்க.
ஆமாம், அப்போ ஃபிசிக்கல் ஒர்க் இல்லாதனால உங்களுக்கு பிபில இருந்து சுகர்ல இருந்து இன்னும் என்னென்ன வரணுமோ எல்லாமே வந்துருச்சு.
ஆ அப்படி சொல்லுங்க.
ஆமாம், அதனால நீங்கள் என்ன பண்ணணும் மக்கள், இந்த ஃபிசிக்கல் ஒர்க் இதெல்லாம் விட்டுறணும், இதெல்லாம் இருக்கு, ஆனால் வந்து விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகிறத பார்க்கணும். ஆனால் அதே சமயத்தில் இன்னும் நம்ம சமூகத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா பிள்ளைகள், இது நடந்த விஷயம் போன வாரம் நானும் மாலிக்கும் கூட இருந்தோம். சின்ன பிள்ளைங்க, நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது படிப்பு முக்கியம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது பிள்ளைங்க என்ன சொல்லுது, சும்மா நீங்கள் படிக்க படிக்கன்னுக்கிட்டு மொபைலில் நிறைய ஆப் வந்துருச்சு, கேம் வந்துருச்சு, கேம் விளாண்டா சம்பாதிக்கலாம், எதுக்கு சும்மா நீங்கள் பாட்டு ஆஃபீஸுக்கு போறீங்க, காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்கிறீங்க. இது நடந்த விஷயம்.
போன வாரம் வெள்ளிக்கிழமை நடந்த விஷயம். நீங்கள் பாட்டு காலையில் போகிறீங்க, ஆஃபீஸ் சம்பாதிக்கிறீங்க, வர்றீங்க, போறீங்க, இதையே பண்ணிட்டு இருக்கிறீங்க. ரொட்டி அழகாக மொபைல் எடுத்தோமா, கேம் விளாண்டோமா, வேலை முடிஞ்சிச்சு, காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு. இந்த மக்களோட மனநிலைமை, இந்த குழந்தைகளோட மனநிலைமை எப்படி இருக்குது, இந்த மாதிரி மாறி போய்விட்டது. அதனால் இதுலேருந்து நம்ம சமூகம் மாற வேண்டும் அப்படின்னு சொல்லி இது வீழ்ச்சியின் பக்கம்தான் இழுத்துட்டு போகுது அப்படிங்கிறத சொல்லி என்னோட பேச்சை நான் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் பல விஷயங்கள் இதில் வந்து சொல்லி காட்டுறார். அவங்களுக்கு பதில் தர மாதிரி கொடுத்தாலும் கூட அதுக்கப்புறம் இந்த சமூக ஊடகங்கள் மூலமாக அந்த வியூஸ்க்காக வேண்டி, ஃபாலோவர்ஸ் அதிகப்படுத்துறதுக்காக வேண்டி நிறைய பொய்யான செய்திகளை பரப்பி சமூகத்தை வந்து வீழ்ச்சி கொண்டு போகிறாங்க. அது பார்க்குறோம். நாம என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், தலைப்பு ஒன்றா இருக்கும், உள்ளே போனால் வேறு மாதிரி ஒன்று இருக்கும். அப்போ அந்த அட்ராக்ஷனாக தலைப்பு கொடுக்கும் பொழுது, கவர்ச்சிகரமான தலைப்பு கொடுக்கும் பொழுது நம்ம உள்ளே போய் பார்க்குறதுக்காக வேண்டி போகிறோம். ஆனால் உள்ளே போனால் ஒன்றுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஒரு செய்தியை வந்து வைரல் ஆக்குறது, ஒன்றும் இல்லாத செய்தியை வைரல் ஆக்கி ஏன்னா பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க. அப்புறம் ஆன்லைன் இந்த பிஸ்னஸ், ஆன்லைன் அந்த செயல்பாடுகள் மூலமாக மனிதனுடைய இயக்கத்தை நிறுத்திட்டாங்க. அப்போது ஒரு சமூகம் முன்னேற்றம் அடையணும்னு சொன்னால் மனிதனுடைய இயக்கம் வேணுமா இல்லையா? அந்த இயக்கம் இல்லாமலே உட்கார்ந்த இடத்துல எல்லாம் முடிச்சிடலாம். அப்போ அவனுக்கு நடை போச்சு, அவனுக்கு சைக்கிளில் போகிறது போச்சு, அதே மாதிரி அவனுடைய உடற்பயிற்சி எல்லாம் போச்சு. இருக்கிற எல்லா நோய்களும் வரக்கூடியதற்கு இந்த ஊடகங்கள் தான் காரணமாக இருந்து சமூகத்தை வீழ்ச்சி கொண்டு போகுது. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக சொன்னது பெரிய அதிர்ச்சிகரமான தகவல். அந்த விளையாட்டின் மூலமாக, இணையதள விளையாட்டின் மூலமாக வரக்கூடிய அந்த விளையாட்டுகளின் மூலமாக சம்பாத்தியம் பண்ணுற அளவுக்கு பிள்ளைகளுடைய மூளை மழுகி போகுது அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய ஆபத்து அது. ஏன்னா அது வந்து எவ்வளோ பெரிய மோசடின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்க ஒன்றும் அறியலை. ஆனால் அதுலேயும் இந்த சமூகம் வீழ்ந்து கிடக்குன்றதை ரொம்ப கவலையாக சுட்டி காட்டிட்டு போயிருக்காரு. அதனால் அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு செய்திகள் தான்.